சீதையை மீட்பதற்காக ஸ்ரீராமர் தனது வானர படைகளுடன் தெற்கு சமுத்திரக்கரைக்கு வந்து சேர்ந்தார். இதற்கிடையில் ராவணனை விட்டு வெளியேறிய விபீஷணரும் ராமரிடம் சரணடைந்தார். இப்போது அனைவர் முன்னும் இருந்த ஒரே கேள்வி, இந்த பிரம்மாண்டமான கடலை எப்படி கடப்பது என்பதுதான்.
சமுத்திர ராஜனான வருணனிடம் வழி கேட்பதற்காக ராமர் ஒரு கடும் விரதத்தை தொடங்கினார். கடற்கரையில் தர்ப்பை புற்களை பரப்பி உணவு ஏதுமின்றி மௌனமாக வருணனை நினைத்து தவம் செய்தார். வருணன் நேரில் வரும் வரை இங்கிருந்து அசைய மாட்டேன் என்று உறுதியெடுத்து காத்திருந்தார்.
நாட்கள் கடந்தன. குறிப்பிட்ட காலம் வரை ராமர் பொறுமையாக காத்திருந்தார். ஆனால் சமுத்திரராஜன் நேரில் வரவில்லை. தனது பொறுமையான தவத்தை வருணன் அவமதித்து விட்டதாக ராமர் உணர்ந்தார். சாந்தமான ராமருக்கு இப்போது கடும் கோபம் வந்தது. ஆவேசத்துடன் கையில் வில்லை ஏந்தினார்.
கடலை முழுவதுமாக வற்றச் செய்ய முடிவெடுத்த ராமர் சக்தி வாய்ந்த ஆக்னேயாஸ்திரத்தை ஏவ தயாரானார். அந்த அஸ்திரத்தின் வெப்பம் தாங்காமல் சமுத்திரம் முழுவதும் கொதிக்கத் தொடங்கியது. கடலுக்குள் இருந்த ஜீவராசிகளெல்லாம் வெப்பம் தாங்காமல் தத்தளித்தன. வருணனின் உலகமே நடுங்கியது. தன் இருப்பிடத்தில் இருக்க முடியாமல் பயந்து போன வருணன் ராமா சரணம், ராமா சரணம் என்று கதறிக்கொண்டே ஓடி வந்தான். தனது மனைவியருடன் வந்து கோபத்தில் இருந்த ராமரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டான்.
வருணன் ஓடி வருவதைக் கண்டதும் ராமர் மனம் இறங்கினார். அவருக்கு அபயமளித்து பாதுகாத்தார். பிறகு வருணன் கூறிய யோசனைப்படியே சமுத்திரத்தின் மீது அணை கட்டும் மாபெரும் பணியைத் தொடங்கினார்கள்.
இதிலிருந்து நாம் அறியும் பாடம் என்னவென்றால், கோபம் தீயதுதான். ஆனால் அவசியமான நேரத்தில் கோபத்தை காட்டாவிட்டால் இந்த உலகம் நம்மை மதிக்காது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். காரியத்தை சாதிக்க தேவையான இடத்தில் கண்டிப்பு அவசியம். இதுவே ராமாயணம் நமக்கு உணர்த்தும் வ்யவஹார ரகசியம்.
நமது புராணங்கள் வெறும் பழங்கால கதைகள் மட்டுமல்ல, அவை வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று போதிக்கும் வழிகாட்டிகள். ராமாயணத்தில் ஒரு கோபம் எப்படி நீதியை நிலைநாட்டியது என்று பார்த்தோம். இதுபோல ஒவ்வொரு கதையிலும் நமக்கான பாடம் ஒளிந்திருக்கிறது. இந்த கதைகளை நாம் எந்த கோணத்தில் பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே நமக்கான அந்த அரிய பொக்கிஷங்கள் கிடைக்கும். இன்றைய நவீன வாழ்க்கையின் குழப்பங்களுக்கும் சவால்களுக்கும் தீர்வு காண இந்த தொன்மையான ஞானம் நமக்கு அவசியமாகிறது. இதுபோன்ற புராணங்கள் உணர்த்தும் வாழ்க்கை தத்துவங்களை சரியான கண்ணோட்டத்தில் தொடர்ந்து அறிந்து கொள்ள மறக்காமல் நமது Swadharmaa சேனலை ஃபாலோ செய்யுங்கள்.